ஒரு ஊரில் நிறைய குரங்குங்க வாழ்ந்து வந்துச்சான் ஒரு நாள் ஒரு வியாபாரி அந்த ஊருக்கு குரங்குகளை வாங்க வந்தானாம் ஒரு குரங்க நூறு ரூபாய்க்கு வாங்கிறதா அறிவிச்சானாம் அந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் அவனை பைத்தியம்னு நினைச்சாங்களாம் யாராச்சும் மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே இருக்கிற குரங்கை காசு கொடுத்து வாங்குவாங்களான்னு யோசிச்சாங்களாம் இருந்தாலும் கொஞ்சம் ஆளுங்க குரங்குகளை பிடிச்சி வியாபாரிக்கிட்ட கொடுத்து அவன் கொடுக்குறத சொன்ன பணத்தை வாங்கிக்கிட்டாங்களாம் இந்த செய்தி காட்டு தீ மாதிரி பறவை நிறைய மக்கள் குரங்கு பிடிக்கிற வேலையில் இறங்கினாங்களாம் கொஞ்ச நாள் கழித்து அந்த வியாபாரி ஒரு குரங்குக்கு இரநூறுபா தருவதாக சொன்னானான் அதுவரை சோம்பேறித்தனமாக வீட்டிலேயே இறந்தவங்களும் உடனே குரங்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம் பாக்கி இருக்கிற குரங்குகளை எல்லாம் இரநூறுபாய்க்கு ஜனங்கள் விற்றதும் இனிமே வாங்குகிற குரங்குக்கு ஐநூறுரூபாய் தரேன்னு சொன்னானாம் வியாபாரி ஜனங்களுக்கு தூக்கம் எல்லாம் போச்சு ஊரில் மிஞ்சி இருக்கிற அஞ்சாறு குரங்குகளையும் பிடிச்சி விற்று ஒன்றுக்கு ஐநூறுரூபா வாங்கினாங்களாம் வியாபாரி அடுத்து என்ன அறிவிப்பு விட போகிறாருன்னு மக்கள் ஆர்வமாக காத்திருந்தாங்க ஒரு வாரம் தான் ஊருக்கு போகிறதாகவும் திரும்பி வந்ததும் ஒரு குரங்கை ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறதாகவும் சொன்னானாம் வியாபாரி தன் வேலைக்காரனை கூண்டில் இருக்கிற குரங்குகளையெல்லாம் பார்த்து பராமரிக்க சொல்லிட்டு தன்னோடய ஊருக்கு போனானாம் வியாபாரி பிடிச்சி விற்று ஆயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு ஒரு குரங்கு கூட எஞ்சி இல்லையேன்னு மக்களுக்கு கவலை அதை பார்த்த வியாபாரியோடைய வேலைக்காரன் ஜனங்களுக்கு ஒரு குரங்கை ஏழ்நூறு ரூபாய்க்கு விற்கிறதா சொன்னானாம் காட்டு தீ மாதிரி செய்தி பரவிச்சு வியாபாரி ஆயிரம் ரூபாய்க்கு குரங்கு வாங்கினா எப்படியும் தங்களுக்கு முந்நூறு ரூபாய் லாபம் கிடைக்கும்னு யோசிச்சாங்க ஊர் ஜனங்க அடுத்த நாள் கூண்டில் அடைஞ்சி இருக்கிற குரங்குகளை வாங்க பெரிய வரிசை காத்திருந்துச்சு ஒரு குரங்கு எழுநூறு ரூபாய்க்கு வியாபாரியோட வேலைக்காரன் விற்றான் பணக்காரங்க நிறைய குரங்குகளை வாங்க ஏழைங்க கடனை உடனே வாங்கி கொஞ்சம் குரங்குகளை வாங்கினாங்களாம் குரங்குகள் எல்லாம் பத்திரமா பார்த்துக்கிட்ட ஜனங்க அந்த வியாபாரி மறுபடியும் எப்போ ஊருக்கு வருவான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்களாம் யாருமே வரலை எல்லோரும் அந்த வியாபாரியோட வேலைக்காரனை பார்த்து விஷயத்தை கேட்க ஓடுனாங்க ஆனால் அவன் எப்போவோ ஊரை காலி பண்ணிவிட்டு ஓடிட்டான் அப்போ தான் ஊர் ஜனங்க ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாத குரங்குகளை ஏழ்நூறுபா கொடுத்து வாங்கி விற்க முடியாத நிலைமையில் இருக்கோமுன்னு உணர்ந்தாங்க இந்த வியாபாரத்துக்கு பேர் தான் பங்கு சந்தை இந்த குரங்கு வியாபாரத்தில் சொற்ப ஆட்கள் தான் பணக்காரங்க ஆக முடியும் பெரும்பாலான ஆட்களுக்கு குடி தான் மூழ்கி போகும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நண்பர்களே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சதா ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல் சம்பளையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்